எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட எயிட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை முன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, Saudi Arabia வில் வந்து அதிக கனமழை காரணமாக இன்றைக்கி வந்து ஆலங்கட்டி மழை பெஞ்சிருக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிக வெள்ளம் காரணமாக நிறைய கார்கள் மூழ்கி அந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது ஃப்ளட்டில். ஸோ அதனால் அதிக கனமழை காரணமாக ஆலங்கட்டி மழையும் அங்கே வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, வைரஸ் கிருமியும் தொற்று வந்து அதிகமாக பரவிட்டு வருது. அதனால் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ நம்ம நம்ம நாட்டு பீப்புள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். இந்த காய்ச்சல் வராமல் பார்த்துக்குங்க. மெயினாக காய்ச்சல், இருமல், சளி இதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்ததுன்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தான் நல்லது. ஏன் இந்த பதிவை share பண்ணுறேன்னா, ஸோ இந்த ஃப்ளட் அப்போ நிறைய கார்கள் அடித்து செல்லப்பட்டது, ஆலங்கட்டி மழை பெஞ்சிருக்கு. அங்கே ஏற்கனவே வைரஸ் தொற்று Saudi Arabia வில் வந்து எச்சரிக்கை அலர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காய்ச்சல் மூலயமா வந்து பரவுற ஒரு நோய், அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மார்பர்க் வைரஸ்ன்னு சொல்லிட்டு அதுதான் பரவிட்டுருக்குங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த மழை காலத்தில் ஈஸியாக பரவும். மாஸ்க் வியர் பண்ணுங்கள், எங்கே போனாலும் சரி மாஸ்க் வியர் பண்ணுங்கள். தென் இன்னொன்று சொல்கிறேங்க, உங்களுக்கு சளி, இருமல், தும்பல் ஏதாவது இருந்ததுன்னா தயவு செய்து உங்களுடைய திங்ஸ் எல்லாம் வந்து செப்ரேட்டாக வைங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கும் இது வந்து ஈஸியாக வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. சொல்லிட்டு காய்ஸ், எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க, subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். உங்கள் சுகன்யா.